வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். புத்தாண்டை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். புத்தாண்டு வருகின்ற இந்த சூழலில் டக்ளஸ் தேவானந்தா அவருடைய வாழ்வியலில் ஒரு இருட்டு காலம் ஆரம்பித்து விட்டதா அல்லது இருள் காலம் ஆரம்பித்து விட்டதா என்பதைத்தான் அவருடைய கைதை மையப்படுத்தி வருகின்ற செய்திகள் தொடர்ச்சியாக பல விடயங்களை குறித்து பேசுகின்றன. உண்மையிலே டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு பெரும் சிக்கலை உருவாக்கி இருக்கிறதா இந்த கைது நடவடிக்கை என்கின்ற கேள்வியும், அவர் எந்த சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கின்றாரோ அந்த சிறைச்சாலையில் அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற ஒரு அச்சமும் எழுப்பப்பட்டிருக்கிறது. உண்மையிலே டக்ளஸ் தேவானந்தா அவர்களை மையப்படுத்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கைதை மையப்படுத்திய விடயங்கள் என்ன, இதில் சொல்லப்படுகின்ற செய்திகள் எதனை முன்னிலைப்படுத்தி பயணிக்கின்றது? பலர் குறிப்பிடுவது போல மகாராஜ் சிறையில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதா, அங்கிருந்து அவரை வேறு சிலைக்கு சிறைக்கு மாற்ற வேண்டிய ஒரு களம் இருக்கிறதா? இந்த கேள்விகள் தான் இப்பொழுது பிரதானமாக எழும்பியிருக்கின்றன. இது ஒருபுறம் பேசுபடு பொருளாக இருக்கக்கூடிய அதே சூழலில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை இருட்டறையில் வைத்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது என்கின்ற ஒரு செவிவழி செய்தியும் உச்சகட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. உண்மையிலே டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கைதை மையப்படுத்தி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குறித்து நாம் அறிய வேண்டியதாக இருக்கின்றது. டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த கைது செய்யப்பட்டதற்கான காரணம் என்ன, அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய துப்பாக்கி சார்ந்த விடயங்கள் என்ன என்பதை குறித்தெல்லாம் அனைவரும் தெரிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அதை குறித்து மீண்டும் பேசுவது நேர விரயம் என்பதை விட தெரிந்த செய்தியை மீண்டும் மீண்டும் சொல்வது போல ஆகிவிடும். எனவே டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அந்த கைத்துப்பாக்கி விடயத்தை மையப்படுத்தி கைது செய்யப்படுகிறார். விசாரணைக்கென்று அழைக்கப்பட்டு அவர் கைது செய்யப்படுகின்றார். கைது செய்யப்பட்ட பின்பு அவரை குறித்து பல செய்திகள் வெளிவரத் தொடங்கின. ஒன்று, அவருடைய திரையரங்கில் நடந்த சந்திப்புகளை மையப்படுத்திய செய்திகள். இரண்டாவது, அவருடன் அவருடைய கையில் இருந்த பத்தொன்பது துப்பாக்கிகளை மையப்படுத்திய செய்திகள். இவைகளை மையப்படுத்திய செய்திகள் பெருவாரியாக பேசப்பட்டன. குறிப்பாக அவருடைய திரையரங்குகளில் நட அவருடைய திரையரங்கில் நடந்த சந்திப்புகள், அந்த திரையரங்குக்குள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேறு பல விடயங்கள், இவைகளை மையப்படுத்திய செய்திகள் எல்லாம் இப்பொழுது பரபரப்பாக பல ஊடகங்களில் பேசப்படுகின்றன. அறியாத ஒரு செய்தியை மையப்படுத்தி கருத்து பதிவிடுவது தகுந்தது அல்ல என்கின்ற காரணத்தினால் அந்த ஸ்ரீதர் திரையரங்கை மையப்படுத்திய செய்திகளை நான் பெரிதாக எடுத்துக்கொண்டு கருத்துகள் பதிவிடவில்லை.
ஆனால் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கைதை மையப்படுத்தி நாம் அறிந்திருக்கக்கூடிய செய்தி, நீதிமன்றம் அவருக்கு வருகின்ற ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை அவருடைய அந்த நீதி நீதிமன்ற காவலை நீட்டிப்பு செய்திருக்கிறது. இந்த சூழலில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை நீதிமன்ற விசாரணைக்கு அழைத்து வந்த களங்களை மையப்படுத்திய காணொலி வெளியாகி இருந்தன. அந்த காணொலியை மையப்படுத்திய செய்திகளையும் நான் பதிவிட்டிருந்தேன். இந்த சூழலில் தற்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்திகள், டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மகாராஜ் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்தி வருகின்றன. இந்த செய்தி வருவதற்கு முன்பாக இன்னொரு செய்தி பரபரப்பாக பேசப்பட்டது. அதுதான் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை இருட்டறையில் வைத்து அவரிடம் கடுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது என்கின்ற ஒரு செய்தி எடுத்து வைக்கப்படுகின்றது. உண்மையிலே டக்ளஸ் தேவானந்தா அவர்களிடம் கடுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதா அல்லது அவர் இருட்டறையில் வைத்து விசாரிப்பதற்கான களங்கள் எடுக்கப்பட்டதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளை குறித்து பார்க்கின்ற பொழுது அரசு சார்பில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், ஒரு முன்னாள் அமைச்சருக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்க வேண்டுமோ அந்த பாதுகாப்பு அடிப்படையிலும் எந்த கோணத்தில் விசாரணை மேற்கொள்ள வேண்டுமோ அந்த கோணத்தில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை அரசு சார்பில் எடுத்து வைக்கப்படுகின்றது. அப்படியென்றால் விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது என்கின்ற விடயம் மிக அழுத்தமாக பதிவாகி இருக்கிறது என்பதை நாம் இங்கு புறந்தள்ளாமல் அதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த சூழலில்தான் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை அடைத்து வைத்திருக்கக்கூடிய மகாராஜ் சிறைச்சாலையை மையப்படுத்தி ஒரு சிலர் சில சந்தேகங்களை எழுப்புகின்றார்கள். சுமார் பதினெண்டு முறை அல்லது பத்திலிருந்து பனிரெண்டு முறை டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கான களம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த சூழலிலெல்லாம் அவர் எப்படியோ தப்பித்து அவர் உயிர் காக்கப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் மகாராஜ் சிறைச்சாலை ஒரு பாதுகாப்பான சிறைச்சாலையாக இல்லை. அங்கு ஆயிரம் பேர் தங்க வேண்டிய இடத்தில் மூவாயிரம் பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த சிறைச்சாலையில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை கொண்டு போய் வைத்திருப்பது அவருடைய உயிருக்கு பெரிய அச்சுறுத்தலாக அமைந்துவிடும் என்பதுதான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. ஒரு முன்னாள் அமைச்சருடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும். அவருடைய உயிருக்கு எந்தவிதமான அச்சுறுத்தலும் இல்லாத நிலைமை ஏற்பட வேண்டும். அதற்கு அரசு களம் அமைக்க வேண்டும் என்று டக்ளஸ் தேவானந்தா அவருடைய கைதையும் அவர் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களையும் மையப்படுத்தி ஒரு சிலர் சொல்லக்கூடிய கருத்துகள் இந்த கோணத்திலும் இருக்கின்றன. அப்படி என்றால் அந்த சிறைச்சாலையில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தலான ஒரு நிலைமை நீடிக்கிறதா?
அந்த கோணத்தில்தான் அவர் இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரா, அல்லது தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய காரணத்தினால் ஒரு பாதுகாப்பான களமாக மருத்துவமனை இருக்கட்டும் என்கின்ற களத்தோடு அவர் உடல்நிலை சார்ந்ததை முன்னிலைப்படுத்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. அல்லது சிறைச்சாலையில் அடைக்கக்கூடியவர்களுக்கு சராசரியாக நடத்தப்படுகின்ற மருத்துவ பரிசோதனை தான் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு நடத்தப்படுகிறதா என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. ஆனால் நமக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரே சந்தேகம், அரசு சார்பில் ஒரு முன்னாள் அமைச்சருக்கு எந்த கோணத்தில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு இருக்கின்றதோ அந்த கோணத்தில் விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை எடுத்து வைக்கிறார்கள் என்றால், உண்மையிலே பலர் குறிப்பிடுவது போல இருட்டறையில் வைத்து டக்ளஸ் தேவானந்தா அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டனவா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தன்னுடைய வாக்கு மூலமாக பல உண்மைகளை சொல்லி இருக்கிறார். இன்னும் பல அரசியல்வாதிகள் கைதாவதற்கான ஒரு களமாக இது அமைந்திருக்கிறது என்கின்ற செய்திகளும் உலாவர தொடங்கி இருக்கின்றன. டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடு நெருக்கமாக பயணித்தவர்கள், தமிழரசு கட்சியிலிருந்து டக்ளஸ் தேவானந்தாவோடு மிக நெருக்கமான முறையில் கலந்தாய்வுகள் செய்து கொண்டிருந்தவர்கள் மீதெல்லாம் ஒரு சந்தேக பார்வை எழும்புகிறது என்கின்ற செய்திகளையும் சொல்கிறார்கள். ஆனால் தற்பொழுது உள்ள சூழலில் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் களம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.